எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களோட சமையல் தான். வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன வீடியோ எடுத்துட்டு வரியா?
என்ன பண்ணுறீங்க?
ம், தக்காளி, வெங்காயம், இஞ்சி எல்லாம் கட் பண்ணிட்டுருக்கிறேன். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சமையல் தான் இன்றைக்கி.
என்ன சமையல்?
Chicken gravy. கிரேவியா குழம்பா?
ஏதாச்சும் வைங்க.
ம், தண்ணியை கம்மி பண்ணால் கிரேவி, தண்ணி அதிகமாக வச்சா குழம்பு, அவ்வளோதான். ஆ?
புரியலை.
தண்ணி அது கம்மி பண்ணால் கிரேவி, அதிகமாக வச்சா குழம்பு, அவ்வளோதான்.
வெங்காய தக்காளி கட் பண்ணியாச்சா?
ம், ஒன்றும் அரிசி ஏற்ற வேண்டியதான்.
சாதம் அடுப்பில் இருக்குது. புரியலை.
கிரவுண்டுக்கு போயிருக்காங்களா? வர வந்து வந்து ரெண்டு நாளும் கிளம்புற டைம் கிரவுண்ட்லேருந்து.
பசங்க நல்லா டைம் ஆச்சு. ஈவினிங் போனாங்க பசங்க. இருட்டாக போகுது.
பூண்டு உரிக்கிறது தான் எனக்கு போர் அடிக்குது.
நாங்கள் இப்படி தானே சமைப்போம், எங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு நாளைக்கு சமைக்கிறதுல பயமாக இருக்கா? லைன் வண்டிக்கு போகிறப்ப எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க?
லைன் வண்டிலாம் என்ன, இப்போ பூண்டெல்லாம் அள்ளி டம்ளரில், இந்த மாதிரி டம்ளர் கிளாஸ் இருக்கும்.
ஆ.
கிளாஸில் போட்டு ஒரு ராடு இருக்கும், இரும்பு ராடு.
ம் ம்.
ராடை வச்சு குத்துனா இப்படி இடிச்சோம்னா வச்சுக்க, அது ரெடி ஆகிடும். அதான் மிக்சி எங்களுக்கு.
இது அது என்ன அந்த இது ராடுங்கிறீங்களா? அது எதுவும் தூளெல்லாம் கொட்டாத உள்ளுக்குள்ள?
அது எப்படி கொட்டும்? அது இரும்பு ராடு, இது சைனிங்காக இருக்கும்.
ம். லைன் வண்டிக்கு போகிறப்ப இப்படி தண்ணி இருக்கிற இடத்துல சமைப்பீங்களா?
தண்ணி தான் நாங்கள் ரெண்டு கேனில் உள்ளே வச்சுக்கோமே, தண்ணியிலே சமைச்சிடுவோம். யாரும் கூப்பிட்றாங்க.
இல்லை இல்லை. அது
இப்போதைக்கு சென்னையில் இருக்கிறேன். சமையல்லாம் அங்கே பண்ணுறதில்ல, ஹோட்டல்லே சாப்பிட்றது.
சென்னையிலனா என்ன ஊர்?
சென்னையில் எண்ணூர், எண்ணூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கு தெரியுமா எண்ணூர்?
நான் சென்னை எனக்கு எந்த சைடு இருக்குன்னே தெரியாது.
ம். உன்னை ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போகிறேன். உன்னை ஒரு நாளைக்கு இட்டுன்னு போகிறேன்.
அது என்ன ஒரு பாஷை? அங்கே அப்படி தான் பேசுவாங்களா?
ம்.
இங்கே பாருங்க, எங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வந்து லட்டு சாப்பிட்டு வச்சுருக்காங்க. எனக்கு ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து நான் அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், பசங்க வந்து கிரவுண்டுக்குள்ளே போய் விளையாண்டுட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணீங்க இன்னைக்கு?
ஃபுட்பால் விளாண்டோம்.
அப்புறம் எத்தனை மணிக்கு மறுபடியும் போகணும்?
6 மணிக்கு.
யார் வர சொன்னா?
கோச்சு.
ம்.
6 மணிக்கு போயிட்டு 7:30க்கு வந்துடலாம்.
காலையிலேயே 6 மணிக்கு போயிட்டு 7:30,
அம்மா 5:30க்கு அங்கே வரோம், அங்கே போகணும்.
5:30க்கெல்லாம் இருட்டுக்குள்ளே போய் விளையாட முடியுமா? இவனும் அதே விளையாட்டு தானே?
இவன் சும்மா பார்க்குறான்.
நீ பார்க்குறியாடி?
அவன்லாம் அஞ்சாவது வந்தாதான். அவன் மூணாவது, அஞ்சாவது, நாலாவது. மூணாவது வந்தாதான் நான் கடையும்.
புரியல.
மூணாவது வந்தால் மட்டும்தான் நான் கடையும். ரெண்டாவது இல்லைன்னா சொல்லி கொடுக்க மாட்டேன்.
நீ கடையும்னா என்ன பிரச்சனை?
கடையும்.
புரியல.
ஆ.
ரெண்டாவது வந்தா சொல்லி கொடுக்க மாட்டாங்கம்மா.
மூணாவது படிக்கிறப்பதான் உனக்கு அந்த விளையாட்டுக்கு ஏத்து இது என்ன சேர்த்துக்குவாங்களா?
ஆ. ஆ.
அப்படி சொல்லு. சரி, இறங்கு.
கடையும்.
ஃபர்ஸ்ட்
கிடையும்.
கிடையாது அப்படிங்கிறது மாதிரியே கடையும் அப்படிங்கிறான் அதுக்கு.
ஸ்கூல்ல கற்று கொடுத்தாங்கம்மா. இப்படி வரைக்க சொன்னதுக்கு அம்மா இப்படி அடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி வச்சு அடிச்சு விட்டாங்க.
அப்பதான் அந்த விளையாட்டு எனக்கு கிடைக்கும்னு சொல்ல தெரியாம.
நல்லா வலிக்குது.
எப்படி சார் சொல்லி கொடுத்தாங்க? இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கிற. உங்க கிளாஸ்லயே வந்து சொல்லிட்டு போனாங்க.
எனக்கும் டெய்லியும் லீவ் போடாம வர சொன்னாங்க.
லீவுனா விளையாட்டுக்கு தானே? நீ தான் ஸ்கூல்ல லீவ் போடாம
அம்மா லீவ் போட்டா கோச் அடிப்பாங்க. ஆஹா, அங்க லீவ் போடாம வந்துகிட்டே இருக்கணுமா
விளையாட்டுக்கு ஈவினிங்கும் காலைல மார்னிங்கும்.
ஆமா, டெய்லியும் லீவ் போட்டுட்டே இருந்தா 10 வருஷமா லீவ் விட்டுதான் அழகான். ஏய் விழுக்கு விழுக்கு செத்துருவோம்.
சரி, அந்த ஆயில் can இன்னும் ஓப்பனே பண்ணலையா?
புதுசாகவே அப்படி இருக்கா? என்ன இருக்குல்ல வாங்கினா என்ன கொஞ்சம் இருக்கு இல்லை, அதனால் அதை இன்னும் பிரிக்கலை.
ம்.
நெய் அதுக்கு ஃப்ரீ நெய், நெய் பாக்கெட். இது எவ்வளோதுன்னு வாங்குனீங்க?
ஃப்ரீ இல்லை அது, அதுவும் தனி அமௌண்ட் அது. அது ஃப்ளிப்கார்ட்டில்.
ஏன் மேலே ஃப்ளிப்கார்ட். எவ்வளோ தான் ஜாமான் வாங்கினாலும் நான் எல்லாத்துலேயும் நிறையா பருப்பாக இருந்தாலும் சரி, மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நிறையா. ஆனால் அந்த பட்டை ரகம் மட்டும் அதிகமாக வாங்கி வைக்கிறதில்ல. அப்பப்போ அந்த பாக்கெட் வாங்கிக்கிறோம்.
எல்லார் வீட்லேயும் நிறையா இதுதான் நடக்கும்.
நான் எங்கள் வீட்டில் தான் அப்பப்போ வாங்குறோமா, இல்லை எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வாங்குறீங்களா? நானே நினச்சேன்.
துண்டுமா துண்டு.
ம், அங்கே இருக்கடி.
இந்த பபுல வீடியோவில் போடுவோமா அப்படி?
எப்படி குளிச்சுட்டு வரணும்.
ஏய், நீங்கள் மேட்டில் நின்னுக்க, ஓரமாக விடுமா மேட்டை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கே வந்து தனி ருசியை கொடுக்கக்கூடியது வந்து நம்ம மண்ணை மாமி மசாலா தான்.
மண்ணை மாமி மசாலா குழம்புத்தூள்.
ஏன் ரேட்டெல்லாம் போடல அதில்?
அது ஸ்டிக்கர் ஒட்டலை, எனக்குமா ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து நம்ம மண்ணை மாமி மசாலாவை வந்து பயன்படுத்தாமல் இருப்பீங்க. ஒரே ஒரு தடவை வந்து வாங்கி நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்காமல் நிறுத்த மாட்டீங்க. அடுத்தடுத்து எப்படா வாங்குவோங்கிற ஒரு ஆர்வம் தான் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. சரி, குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே நானே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வெங்காயம் பூண்டு உரிச்சு என்னது
இல்லை மாற்றியாச்சு இப்போ. நம்ம செட் ஆகல, வேர்க்குது.
ஒரு 5 நிமிஷம் நிற்கிறதுக்கே வேர்க்குதா?
ம். வேக்கு வேக்கு
என்ன சட்டப்பட்டெல்லாம் கட்டியாச்சு.
வேக்கு. ஆக என்ன நிறைய ஊற்றிட்டணும்?
இல்லை, என்னையே காணும்.
ஏய் என்ன நிறைய தான் இருக்கு. ஆமாம், வேர்வை.
ஒரு 5 நிமிஷம் வந்து உங்களுக்கு நிற்கிறதுக்கே வேர்க்குதா?
ஏய் என்ன தெரிக்குது மேலே.
என்ன குழம்பு வைக்க போறீங்க?
அதுதான் முன்னாடியே சொல்லியாச்சு.
சிக்கன் குழம்பு தானே?
என்ன
இல்லை இல்லை, அதை கேட்கல, சிக்கன்
கிரேவி நானே மறந்துட்டேன். கிரேவியா குழம்பா என்னன்னு எனக்கே தெரியல. சொல்லி டக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவோம்.
கிரேவியை வச்சிருங்க. ஆமாம், என்ன
என்னன்னு தெரியல, அரைச்சிருந்து.
இஞ்சி பூண்டு தானே இந்த அரைச்சிருக்குது. இருந்தால இதை போட்டுட்டு தான் அதை போடுவாங்க. சரி, ஏதோ பண்ணுங்க, குழம்பு நல்லா இருந்தா சரி. தக்காளி எடுத்தப்போ ஊற்றிருக்கீங்களே, வெங்காயம் போடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, வதங்கிடுமா?
வெங்காயம் எங்கே இருக்குது தனியா?
வெங்காயம்னா அது வந்து தக்காளி பேஸ்ட்டு, இது வந்து வெங்காயம் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுத்தது போடுங்க. முன்னாடியே போட்டிருக்கணும்.
நீ ஏன் எல்லா டப்பாவும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்கிறேன்? டக்குன்னு அவசரத்தில் ஒரு டப்பா எடுத்து ஊற்றிட்டேன். அதனால என்ன விடு, மாற்றி போட்டேன். நான் அது சம்மந்தமாக நீ வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமே.
யார மாட்டே?
எங்கள் அம்மாட்ட.
ஏன் எனக்கு சமைக்க தெரியாதா?
ஏய் என்னம்மா ஒரு மாதிரியா தண்ணியாட்டம் பொங்குது? இப்படியா பொங்கும்?
சமைக்க தெரியாமல் இருந்தால் கேட்டு சமைக்கலாம், சமைக்க தான் தெரியும். அப்புறம் என்ன கேட்கணும்? பப்ளு பப்ளு குளிச்சுட்டு வந்துட்டான். மேலே சட்டை எடுத்து கொடுப்பேன். உங்கள் சார் என்ன சொன்னாங்க? உன்னையா சேர்த்துக்கலையா?
போச்சு
மூணாவது போனேன்னு சேர்த்துவாங்க.
மூணாவது பொண்ணை சேர்த்துவாங்களாடி.
வேடிக்கை தான் பார்க்க போனியா இவ்வளோ நேரம்? வேற எதுவும் விளாடலையா? ம்.
மண்ணை
சிக்கன்.
Chicken chicken oil was open.
இப்போ வந்து Chicken சேர்த்துக்கலாம். வாயை திறந்து சொன்னா என்ன?
சிக்கன் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். சேர்த்துக்கலாம் அப்படி இல்லை, சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
No.
நீ என்ன பப்ளு பண்ணுற?
No. வாழைப்பழம் சாப்பிடு.
ஆஹ சாப்பிடணும். அதெல்லாம் இப்போ சாப்பிடாத. இப்போ சாப்பாடு இருக்காது உனக்கு. வேறு ஏதாச்சும் எடுத்து சாப்பிடு. கொஞ்சம் வெயிட் பண்ணு, குழம்பு வச்சு நீ சாப்பிட்லாம். அடுத்து என்ன சேர்க்குவீங்க சொல்லுங்கள், கரெக்டாக பார்க்கலாம்.
உப்பு போட்டுக்கலாமா?
கல்லுப்பு.
உப்பு போட்டுருவோம். உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இவ்வளோ போதுமா?
ம். சமைச்சேன் சமைச்சேன். நீங்கள் வண்டியில்
வண்டி சமையல் வேறு, இது வேறு.
வண்டியை விட்டு கீழே இறக்கி சமைப்பீங்களா வண்டிக்குள்ளேவா?
எப்படி வேணாலும் சமைக்கலாம். நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னா வண்டி எடுத்து வண்டியை கட்டு கீழே இறங்கி நிழல்ல வச்சு அழகாக சமைச்சு சாப்பிட்டு
ம்.
இருக்கலாம். அப்படி ரெஸ்ட்டு இல்லை அப்படின்னா ரன்னிங்கில் இருக்கிற மாதிரி இருந்தால் ரன்னிங்லேயே சமைச்சிடும். வண்டி போயிட்டு இருக்கட்டும்.
ம்.
மஞ்சள் தூள் மிளகாத்தூள் ரெண்டையுமே சேர்த்து கலந்துக்குவோம். இன்னும் மஞ்சள் கலர்லாம் ஒரு பக்கம் போகுது, ரெட் கலர் சிவப்பு கலர்லாம் ஒரு பக்கமாக போகுது.
எல்லாத்தையும் கலந்துடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துடுங்க.
இது எல்லாத்தையும் போட்டுருவோம். இது தண்ணி போதுமா? அதில்
நல்லா இருக்கே. நான் இது மாதிரி சின்ன பீஸாகவே போட்டது கிடையாதுல்ல. இன்னைக்கு அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்த மாதிரியே அலசி போட்டாச்சு.
பெரிய பீஸாக போட்டதில்லை அப்படி சொல்லு.
ஆ ஆமாம், பெரிய பீஸாகவே இதே போல் போட்டது கிடையாது. சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி போடுவேன். இன்னைக்கு அப்படியே பெரிய பீஸாகவே போட்டாச்சு. இல்லை இல்லை, வேகணும்ல அப்புறம் கறி. அடுத்து
இது வந்து மண்ணை மாமியன் மசாலா சேர்க்க போகிறோம். ஓகேவா? எவ்வளோ சேர்க்குறதுன்னு தெரியலையே. இதில் போடலையே அவங்க 1 கிலோவுக்கு இவ்வளோ சேர்க்கணும்னு போடலையே.
போடுங்க, நான் சொல்கிறேன்.
காரம் அதிகமாக போயிடும், ஏற்கனவே அதிகமாக இருக்குது.
போதும் போதும்.
போதுமா?
ம்.
இதுலேயே அவங்க வந்து போட்டு கொடுக்கணும், அந்த 1 கிலோவுக்கு இவ்வளவு கலக்கணும் அப்படின்ட்டு.
1 கிலோவுக்கு என்ன கணக்கணும்?
1 கிலோவுக்கு இவ்வளவு மிக்சிங் பண்ணணும்.
சிக்கனுக்கா?
ஆமாம், சிக்கனுக்கு 1 கிலோவுக்கு வந்து இவ்வளோ மிக்சிங் பண்ணணும், மட்டனுக்கு இவ்வளோ போடணும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஒரு என்ன ஒரு
ஸ்டிக்கர் ஒட்டு.
ஒரு கேட்லாக் மாதிரி ஒரு சீட் ஒன்று கொடுத்துரும்.
கண்டிப்பாக அதையும் பண்ண சொல்லுவோம். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், அதனால தான். தெரியாதவங்களுக்கு இது நல்லது தான். பார்ப்போம்.
ஓகேவா?
கருவேப்பிலலாம் போட்டிங்களா?
கருவேப்பிலெல்லாம் முன்னாடியே போட்டாச்சு.
கொட்டாச்சா? இங்கே பாருங்க, நான் யூனிக்கா பாப்பா. பாப்பா வந்து ஸ்கேட்டிங்கில் வந்து விளையாட்டுக்கு போனது. என்ன ஊர் பாப்பா போன?
கரூர்.
கரூராடா?
ஆ.
எப்படி ஜாலியாக இருந்ததா? நிறைய எல்லாம் புது புது ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்களா?
ஆ, ஜாலியாக இருந்துச்சு. ம் ம் ம்.
ஆ, நீங்கள் எத்தனாவது இடத்துல வின் பண்ணீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவதா? செகண்ட் ப்ரைஸா?
ம்.
Very good. மறுபடியும் எப்படா போகணும்?
லீவ் அப்ப.
Okay okay. பாப்பா வந்து பாட்டு கிளாஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது.
இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா, இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இல்லை, ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்ருவோம்.
ஃபேனை போடுங்க. வேறு நாங்கள் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி சவுண்டு ஆஃப் பண்ணி வச்சுருவோம், ஃபேனை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா கரகரன்னு சவுண்டு கேட்குங்கிறதுனால. பாருங்க, சூப்பராக வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு.
கிரேவியா? தண்ணியாட்டா இருக்கே.
இல்லையே, அப்புறம் இது கூட கொஞ்சம் கூட இல்லாமல் இருந்தால் கெட்டியாக தான் இருக்குது.
It's okay. ம்.
சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பசங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம்.
ஃபேனு போட்டுவிடு. ஏய், நான் போடுறேன் வை.
நிறைய இருக்கு. நம்மளும் சாப்பிடுவோம். பானை எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன பபுள் சாப்பிடும்போது வாயிலேருந்து ஒரு சவுண்டு வந்துகிட்டு இருக்கு?
அவனுக்கு எலும்பு தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வந்துட்டேன். ஏன்னா சில்வர் பானையில் இருக்குது, அதனால தான் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். இதுதான் இன்னைக்கு ஈவினிங் வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு இப்படியே தான் போனது. இன்னைக்கு இரவு சாப்பாடு வந்து இதுதான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.